வணக்கம், சாயனமா. பானகமும் நீர்மோரும் ரொம்ப முக்கியம். ஏன்? பெருமாள் 14 வருடங்கள் வனவாசத்தின் போது அவருடைய தாகத்தை தீர்த்தது பானகமும் நீர்மோரும் தாங்க. செல்லும் இடமெல்லாம் கிடைக்கக்கூடிய எளிமையான பொருள் எதுன்னா இந்த ரெண்டு தான். எதிர்ப்பு சக்தி, ஆரோக்கியம், தாகத்தை தணிக்கக்கூடியது, எந்த விதமான எதிர்பார்ப்பும் அதிக அளவு ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடியது. அதனால தான் ஸ்ரீ ராமபிரானுக்கு நெய்வேத்தியமாக பானகமும் நீர்மோரும் படைக்கப்படுது. எத்தனை எத்தனை விதமான நெய்வேத்தியங்கள் நிவேதனம் செய்தாலும் கூட பானகமும் நீர்மோரும் அந்த இடத்தில் இருந்தால் பெருமான் திருப்தி அடைவார்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பொருளும் எளிமையான பொருள், எளிதில் கிடைக்கக்கூடிய பொருள், அற்புதமாக படைக்கக்கூடிய பொருள், செலவில்லாத பொருள்னு சொல்லலாம். எளிமையான பொருள், செலவு கம்மியாக தான் ஆகும். அதனால தான் வீட்டுக்கு வந்தவங்கள வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி தண்ணி கொடுப்போம். தண்ணி கொடுத்தாலுமே ஒரு டம்ளர் மோர் சாப்பிட்றீங்களான்னு நம்ம கேட்குறது நம்மளுடைய மரபு. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் கூட பானகமும் நீர்மோரும் வச்சு வழிபாடு பண்ணுங்க. ராமபிரானுடைய அருளையும் அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் எளிமையான முறையில் நீங்கள் ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் ராமபிரானை கடுமையான தவம் இருந்து தான் அவருடைய அருளை பெற முடியும் ஒரு வகை. ஆத்மார்த்தமாக நீரும் மோரும் பானகமும் வைத்து எளிமையான முறையில் அவர் மீது அன்பு செலுத்தும் போது அவர் நம்மை ஆட்கொள்வார். அவருடைய கடைக்கண் பார்வை கிடைக்காதா அப்படின்னு எத்தனையோ பேர் இருக்கையில் நாம் ராம மந்திரத்தை சொல்லி எளிமையான முறையில் சீக்கிரமாக அவரை பிடிச்சிக்கலாம். ராமநாமம் சொல்ல சொல்ல நாவெல்லாம் இனிக்கும், வாய் மணக்கும், ஆரோக்கியம் கூடும், கர்மா கழியும். அற்புதம் எல்லாம் ராமநாமத்தில் இருக்கிறது. பானகமும் மோரும் வைக்கும் பொழுது உங்க மனசு, இறைவா எத்தனையோ நிவேதனங்கள் நைவேத்தியங்கள் வச்சிருந்தாலும் கூட இந்த எளிமையான பொருளை நான் படைக்கிறேன், இந்த எளியவனான என்னால் முடிந்ததை நான் உனக்கு படைக்கிறேன், ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு நீங்கள் பரமார்த்தமாக ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட கேளுங்க. சொல்லிட்டு வைங்க, சத்தம் போட்டில் மனசுக்குள்ளே சொல்லி வைங்க, கண்டிப்பாக அவர் ஏற்றுப்பார். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒவ்வொரு நவமி திதி அன்னைக்கும் பானகம் அல்லது நீர்மோர் இந்த இரண்டும் சேர்ந்து வைக்கும் பொழுது நிச்சயமான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க.
ஏன் அப்படின்னா, வெயில் காலத்தில் ஒருவருக்கு சூட்டை தணிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த எதிர்ப்பு சக்தி உள்ள பொருள் அப்படின்னா பானகமும் நீர்மோரும். ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும், எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாது, காய்ச்சல் வந்தாலும் உடனே சரியாயிடணும், காய்ச்சல் வரக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம உடம்பை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா சயின்டிஃபிக்கலாக இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி பொருளை நம்ம எடுத்துக்கணும். இப்போ தண்ணியில் துளசி போட்டு வச்சு குடிப்பாங்க செம்பு பாத்திரத்தில். இல்லை அப்படின்னா சில பேர் ஏலக்காய் பொடி போட்டு குடிப்பாங்க. உங்களுக்கு எது சௌரியமோ அதை தாராளமாக செய்யலாம். ஆனால் உடல் சூடாக இருக்கும் பொழுது குளிர்ச்சியான பொருள்களை எடுக்கும் பொழுது சரியாயிடும் இல்லையா? அதனால் நீங்கள் எந்த ஒரு தண்ணியே குடித்தாலும் கூட ராமராம சொல்லி குடிங்க. அந்த தண்ணியானது அந்த ராம மந்திரத்தோட உள்ளே போகும் பொழுது, உங்கள் எச்சிலோட கலந்து அந்த ராம மந்திரத்தோட உள்ளே போகும் பொழுது, தொண்டைக்கு கீழே போனால் ஒன்றுமே கிடையாது. அந்த தொண்டையிலிருந்து இறங்கக்கூடிய அந்த தண்ணீரானது மருந்தாக மாறி உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்துடும். சரி செய்யக்கூடிய ஆற்றல் அந்த ராம மந்திரத்துக்கு இருக்குங்க. ராம மந்திரம், ராம மந்திரம், ராம மந்திரம். ஜெகம் புகழும் ராமனின் கதையை கேட்போம். நாமும் புண்ணியத்துடன் வாழ்வோம். பக்தியை ராமனின் மீது முழுமையாக செலுத்தி அவனது அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொள்வோம். ஜெய் ஸ்ரீராம். ஷாயன்.